Hello friends, welcome back to VM லைசஸில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறீங்கன்னா, என்னடா இது எப்போ உள்ள வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, டிசம்பர் 30ஆம் தேதி எடுத்த வீடியோஸுங்க இது. ஸோ ஏன்னா இவ்வளோ லேட் ஆகிட்டுன்னு பார்த்தீங்கன்னா, இது ரொம்ப லாங் வீடியோ. ஸோ அதனால தான் இதை எடுக்கிறதுக்கு லேட் ஆகிட்டு. ஸோ இதை பார்த்தீங்கன்னா, இந்த கன்னியாகுமரி என்ட்ரன்ஸ் கொஞ்சம் தள்ளி போனீங்கன்னா இந்த இடம் இருக்குது. இது எங்கன்னு பார்த்தீங்கன்னா, கன்னியாகுமரியில் உள்ள ஆஞ்சநேயர் கோயில்னு கேட்டாலே சொல்லுவாங்க. ஸோ நீங்கள் வெளியூர்லேருந்து வாரீங்கன்னா கன்னியாகுமரி இந்த மியூசியம் கண்டிப்பாக வாங்க, சூப்பராக இருக்கும். இடம் ரொம்ப அமைதியான இடம். ஒவ்வொரு சிற்பக்கலைகளும் அவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்க, பார்க்கவே சூப்பராக இருக்கும். உள்ள என்ட்ரன்ஸ் டிக்கெட் போட்டு தான் உள்ளே இதை உள்ளே வரண்டா இந்த மியூசியத்துக்கு போகிறதுக்கு டிக்கெட் போடணும். உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னாலும் நிறைய அந்த புக் ஸ்டால் மாதிரி வச்சுருப்பாங்க. ஸோ உள்ளுக்குள்ளே இருக்கிற ஒரு கோயில் இருக்குது, எல்லாமே இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கங்கே ஃபோட்டோஸ்லாம் எடுக்க அலோவ் பண்ணுறாங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா அழகான மயில்லாம் அழகாக தோகை விரித்த மாதிரி அப்படியே நிற்கிது பார்த்தீங்களா, சூப்பராக இருந்துச்சு. இது பெரிய ஆஞ்சநேயர் கோயில். உள்ளுக்குள்ளே மியூசியம் மாதிரி வச்சுருக்கேன். இந்த போகிற வேல மியூசியத்துக்குள்ளே நான் வீடியோஸ்லாம் ஃபோட்டோஸ்லாம் எடுக்கக்கூடாது. ஸோ ஆனால் அங்கே எடுக்கலை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெளியே இந்த ஆஞ்சநேயர் இருந்தாங்க. அதுக்கப்புறம் வெளியே ஃபோட்டோஸ் எடுக்கலாம் இடம் சூப்பராக இருக்கும். ஆனால் உண்மையிலே இந்த இடம் வந்து ரொம்ப அமைதி. நம்ம என்ட்ரன்ஸில் தான் இருக்குது. உள்ளுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா காளமாடு, மானு, கொக்கு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிவன். உண்மையில சொல்கிறேன், சிவனை பார்த்தீங்கன்னா அவ்வளோ தத்துரூபமாக அவ்வளோ அழகாக இருப்பார். ஏன்னா நம்ம அந்த ஒரு பெரிய படத்தில் ஏதோ ஒரு படத்தில் சீன் பார்த்துருக்குறேன், இந்த நாசிக்கில் இருப்பார்ல சிவன், அதே மாதிரி கொஞ்சம் இருக்க மாதிரி இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அதுக்கப்புறம் பீகாக்கு இதெல்லாம் நல்லா இருந்துச்சு படமே. இந்த சிலையெல்லாம் சிற்பக்கலை அழகாக பண்ணியிருக்கிறாங்க. அங்கங்கே கார்டன் மாதிரி வச்சு சூப்பராக இடம் இருந்தது. என்ன திடீர்னு நீங்கள் கன்னியாகுமரி போயிட்டேன்னு பார்த்தீங்களா, என் பொண்ணுக்கு வந்து கேம்ப் வந்து அங்கே போட்டிருந்தாங்க. சாரி, நம்ம சும்மா வீட்டில் இருக்காம நானும் என் ஹஸ்பண்டும் பைக் எடுத்துகிட்டு கிளம்பிட்டோம். போய் பார்த்தோம். இது டிசம்பர் 30ஆம் தேதி எடுத்ததுங்க. ஸோ அன்றைக்கி டிசம்பர் 30ஆம் தேதி, சாரி டிசம்பர் 30ல் டிசம்பர் 29ஆம் தேதி, 30ஆம் தேதி தான் அந்த இது கருணாநிதி அவங்க ஸ்டாலின் சார் வந்து அந்த பாலத்தை ஓப்பன் பண்ணாங்களா. ஸோ ஸ்டாலின் சார் வந்து அந்த விவேகானந்தருக்கும் இதுக்கு யாருக்கு திருவள்ளுவருக்கும் ஒரு பாலம், கண்ணாடி பாலம் மாதிரி போட்டிருந்தாங்க தெரியுமா? அது அன்றைக்கி தான் ஓப்பனிங் ஆனது. ஆனால் போகிற வழி, ஆனால் இவங்க அநியாயம் அநியாயம், போகிற வழி ஃபுல்லாக கொடி நாட்டிருக்காங்க. எங்கே நம்ம வள்ளியூரில் இருந்து, வள்ளியூரில் கொஞ்சம் தாண்டோன்னே வள்ளியூர் பைபாஸ் ரோடு இருக்குது பாருங்க, அங்கே இருந்து கொடி நாட்டியிருக்காங்க. ஏகப்பட்ட கொடிங்க. நான் வரும்போது அந்த வீடியோஸ் எடுத்துருக்கேன். போகும்போது நான் வீடியோ எடுக்கல, ஏன்னா நான் கையில் கொஞ்சம் ஸ்வீட்ஸ்லாம் வாங்கிட்டு போனேன் என் பொண்ணை பார்க்க போகிறேன்னு. ஸோ அதனால் எந்த வீடியோஸ் எடுக்கல. வரும்போது அவ்வளோ வீடியோஸ் எடுத்து உங்களுக்கெல்லாம் காட்டுறேன். ஆனால் இதில் பெரிய ட்ரெண்ட் என்னன்னு உங்களுக்கு நான் சொல்கிறேன். இந்த வீடியோஸ்க்கு நல்லா கண்டினியூ மிஸ் பண்ணிடாதீங்க. இல்லை நான் ஒன்று வீடியோ சொல்கிறேன் பாருங்கள், எப்படி இருக்குன்னு நீங்களே கமெண்ட் சொல்லுங்கள். ஸோ பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது சிவன் பார்த்தீங்களா? எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு இந்த சிவன் பார்க்க. அதுக்கப்புறம் ஒவ்வொரு இடத்துலையும் நின்று அவ்வளோ அழகாக நம்ம ஃபோட்டோ எடுத்துக்கலாம், எதுனாலும் பண்ணிக்கலாம், ஃபோட்டோஸ் எடுத்துக்கலாம். அங்கனக்குள்ள மியூசியம் மாதிரி இருக்குது. உள்ளுக்குள்ள ஒரு கோயில் இருக்குப்பா. நீங்கள் கோயில் கண்டிப்பாக போனீங்கன்னா அந்த கோயிலை போய் பாருங்கள். யானையை பாருங்கள் எவ்வளோ அழகாக அந்த சிற்பக்கலையை பாருங்கள், அந்த சின்ன சின்ன விஷயங்களும் அழகாக பண்ணியிருக்கிறாங்க. ஸோ நாங்கள் அப்படியே சுற்றிட்டு ஒரு ரவுண்ட் அடிக்கும் போது உள்ளுக்குள்ளேயும் பார்த்தீங்கன்னா அந்த நம்ம அந்த பிரகாரம் மாதிரி சுற்றுவோம் தெரியுமா, அதுலேயும் நல்ல சிற்பக்கலைங்க அழகாக பண்ணியிருக்கிறாங்க. அதையும் நான் உங்களுக்கு காட்டுறேன். ஸோ நிறைய பேர் வெளிநாட்டிலேருந்து, நான் வெளியூர்லேருந்து தான் இங்கே வாராங்க. ஸோ அவங்களுக்கு இந்த இடம் தெரியலன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து இதில் அவ்வளோ கூட்டம்லாம் இல்லை. ஆனால் இன்னும் இந்த ஃபேமஸ் ஆகலை என்னென்னு எனக்கு தெரியல. ஸோ ஆனால் இன்னும் அவ்வளோ கூட்டம் இல்லை, அமைதியாக இருக்குது. ஆனால் ஒரு இந்த மெடிடேஷன் பண்ணால் கண்டிப்பாக இந்த இடம் பண்ணலாங்க. உள்ளுக்குள்ளே அவ்வளோ அமைதியாக இருக்குது. இடத்த பார்க்கும்போது சூப்பராக இருக்குது. நான் கன்னியாகுமரியில் நிறைய இடம் சுற்றி பார்க்கறதுக்கு இருக்குது. கடலுக்கு போகலாம், காந்தி சமாதி, நிறைய இடம் இந்த மாதிரி நிறைய இடம் இருக்குது. அப்புறம் கோயில் இருக்குது. அப்புறம் போட்டிங் போகலாம். போட்டிங் போடுறதா இருந்தாலும் கூட்டமாக இருந்தால் ரொம்ப போகாதீங்க. கூட்டம் இல்லாத டைமாக பார்த்து போங்க, நல்லாயிருக்கும். அப்புறம் புத்தர் சிலை இருந்ததுங்க. புத்தர் பார்த்தீங்கன்னா அழகாக இருந்தால் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது புத்தரை பார்க்கும்போது. ஏன்னா அதனால டக்குன்னு நமக்கு புத்தரை பிடிக்குமே, அதனால் டக்குன்னு வீடியோ எடுத்தாச்சு. வீடியோ எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா புத்தருக்கு அடுத்தது ராமர் அவர் இருந்தார். அவரையும் வீடியோ எடுத்து ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு அங்கேருந்து அப்படியே ஒவ்வொரு சிற்பமும் என் ஹஸ்பண்ட் தான் செல்லில் வீடியோ எடுத்தாங்க. அவங்க செல்லு நல்லா குவாலிட்டியாக இருக்கும். ஸோ அவங்க செல்லில் வீடியோ எடுத்தாங்க. சூப்பராக இருந்துச்சுங்க இடத்த. எனக்கு அந்த இடத்த விட்டுட்டு வர்றதுக்கு மனசு இல்லை. சரி கொஞ்ச நேரம் இருக்குமே அப்படின்ட்டு வந்துட்டோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது இருந்துச்சு, அது என்னது, மான். மான் அழகாக புள்ளி புள்ளி புள்ளியாச்சு அந்த மான், அது அழகாக இருந்தது. நான் ஆஞ்சநேயர் பக்கம் ஒரு விளக்கு மாதிரி வச்சுருந்தாங்கங்க. என்னடா இந்த விளக்கு மட்டும் அணையாமல் இருக்கே எப்படின்னு பார்த்தேன். ஏன்னா அவ்வளோ காற்றடிக்குது, அணையே இல்லைன்னு பார்த்தா அதில் சீரியல் பல்பு மாதிரி குட்டி குட்டி பல்பு மாதிரி வச்சுருக்காங்களா, பார்க்கவே அவ்வளோ அழகாக இருந்தது. கிருஷ்ணர் பாருங்க, அட அட அடாடா எப்படி இருக்காருன்னு சூப்பராக இருந்துச்சு. இங்கே எங்கே நம்ம எங்கேனாலும் நின்று எடுத்துக்கலாம். அப்புறம் மான் குட்டி, நம்ம அப்புறம் பிள்ளைங்களுக்கெல்லாம் ஒரு டைம் கொடுக்குறாங்க. அந்த அவங்க கேம்ப் போயிருந்தாங்க, உள்ளுக்குள்ளேயே அங்கே கேம்ப் வச்சு நடத்திக்கிட்டு இருந்தாங்க. ஸோ ஒரு வாரம் கேம்ப்புன்னு போனாங்க. ஸோ நல்லா என்ஜாய் பண்ணாங்களாம் பிள்ளைங்களும். ஸோ அதுக்கப்புறம் நான் உள்ள இடம் தான் இதெல்லாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ராமர் சிலை சொன்னோம் தெரியுமா, அந்த ராமர் பாருங்களேன் எவ்வளோ பெருசாக அழகாக இருக்கார். ஒருத்தவங்க வந்து ஃபோட்டோ எடுக்காங்க, ராமர் கால் தொட்டு அப்படி கும்பிடுற மாதிரிலாம் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. நான் பார்த்து அப்படியே ஃபோட்டோ பார்த்து எல்லோரும் எப்படிலாம் பண்ணுறாங்க அப்படின்னு அந்த வீடியோஸ்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் இந்த இடத்த பற்றி சொல்லணும்னா என்ன இருக்குன்னா, இதுக்கப்புறம் நான் வந்து எங்கே போனேன்னா கடற்கரை போனேன். கடற்கரைக்கு போனால் அங்கே அதுக்கு மேலே ஐயோ ஐயோ எம்புட்டு கூட்டம். ஏன்னா அன்னைக்கு ஏற்கனவே ஸ்டாலின் சார் வர இருந்ததுல, ஸோ அதனால் அது கூட்டமாக இருந்துச்சு. இந்த நம்ம நான் சொன்னேன் பார்த்தீங்களா, இந்த சிலை தாங்க. இந்த நம்ம சுற்றி வரும்போது ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு சிலை, அது சிலைக்கு பேர் வேறு போட்டிருந்தாங்க. இது என்னது, ஒவ்வொரு சாமி லக்ஷ்மி, ஒவ்வொரு லக்ஷ்மி அவதாரம் இருக்குல்ல, அந்த மாதிரி லக்ஷ்மி அவதாரம் ஒன்றுனா போட்டிருந்தாங்க. லக்ஷ்மி சரஸ்வதி ஒவ்வொன்றா இருந்துச்சு, நல்லா இருந்தது. அதுக்கு நான் சொன்ன மாதிரி மான், இதுதான் நான் இப்போ ஷார்ட்ஸில் போட்டுட்டு இருக்கலாம் மான். அதுக்கப்புறம் எல்லாமே இருந்தது, நல்லா இருந்துச்சு பார்க்கவே சூப்பராக இருந்தது. இடத்த மிஸ் பண்ணிடுறாங்க, இந்த இடத்துக்கு பண்ணி கண்டிப்பாக போங்க. பார்த்தீங்களா, கடலில் நான் போயிட்டேன், கடலுக்கு போயாச்சு. நான் இங்கேருந்து கேம்ப்பு அந்த இதை பார்த்துட்டு அங்கே கடற்கரைக்கு போனேன். கடலில் பாருங்கள் என்ன பண்ணி வச்சுருக்காங்க. டே அநியாயம் பண்ணுறாங்கடா, கொடின் நாட்டுதுக்குன்னு இடமே இல்லைன்னு கடலுக்குள்ளெல்லாம் போய் கொடியை நாட்டி வச்சுருக்காங்க. எனக்கு பார்த்தோன்னே சிரிப்பு சிரிப்பாக இருந்தது. இதெல்லாம் கொஞ்சம் ஓவராக தெரியலையா? எங்கே இப்போ உங்களுக்கு கொடி வீடியோ கரெக்டாக ஜூம் பண்ணி உங்களுக்கு தெரியுதா என்னன்னு தெரியல. ஸோ அந்த வீடியோவில் கொடி இருக்கும். நான் வந்து போனோடனே எனக்கு அந்த லைட்டை எல்லா லைட்டும் எரிஞ்சோடனே நான் அந்த மேலே அந்த லைட்டு மாதிரி தெரியுது பார்த்தீங்களா, அது தெரிஞ்சால் தான் நான் வீட்டுக்கே வருவேன் அப்படின்ட்டு என் ஹஸ்பண்ட்டை சொல்லிட்டேன். என் ஹஸ்பண்டும் ஓகே நின்று பார்ப்போம் அப்படின்ட்டு 7 மணி வரைக்கும் அங்கே நின்றுருக்கோம். 7 மணிக்கு மேலே தான் அவ்வளோ. ஏன்னா 30ஆம் தேதி அந்த ஓப்பனிங், அப்போ 29ஆம் தேதி வந்து இந்த ஸ்டேஜ் இதெல்லாம் செக்கிங் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ யாருமே போட்டிங்லாம் அலோட் கிடையாது, அவங்களுக்குள்ள டீம் தான் போய்கிட்டு வந்துக்கிட்டு இருந்தாங்க. ஸோ இந்த லைட் பார்க்கறதுக்காண்டியே நான் நின்றுட்டு இருந்தேன், இந்த லைட்டை பார்த்துட்டு இருந்தேன். ஆனால் இந்த கடல்லையும் போய் கொடி நாட்டியிருக்காங்க. உங்கள் கடமுணர்ச்சிக்கு அளவே இல்லையா அப்படின்னு சொன்ன அளவுக்கு இருக்குங்க. உங்களுக்கு நல்லா பாருங்கள், லைட்லாம் பார்க்க சூப்பராக இருந்துச்சு. ஸ்டேஜ் ப்ரோக்ராம் எல்லாமே பண்ணாங்க. அதும்போது வரும்போதும் பார்த்தீங்கன்னா கொடி பாருங்கள் எப்படி நாட்டி வச்சுருக்காங்க. இதில் ஒரு கம்பி சப்போஸ் நம்ம போகும்போது யார் தலையிலையும் விழுந்தா என்னத்துக்காகிறது, இல்லை நல்லா காற்றடிச்சாலும் யார் மேலேயும் விழுந்தா என்னத்துக்காகிறது. ரொம்ப அநியாயம் பண்ணுறீங்கப்பா. ஒரு கொடி வாராங்க, ஒருத்தங்க வாராங்க அப்படின்னு இவ்வளோ கொடி நாட்டினா தான் நாங்கள் அந்த கட்சி நிரூபிக்கணுக்காண்டி நீங்கள் பண்ணுறீங்க. சரி, என்னும் பண்ணுங்க போங்க. சரி, நம்ம அடுத்த பார்க்கக்கூடிய இடம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இதுதாங்க விவேகானந்தா. இந்த இடம் என்னன்னு பார்த்தீங்கன்னா விவேகானந்தா ஏக்நாத்ஜி சமாதின்னு சொன்னாங்க. எங்கள் பொண்ணு தான் இந்த இடத்துக்கு போனாங்க. அவங்க எனக்கு வீடியோ கொடுத்தாங்க. ஸோ என் பொண்ணு பார்த்த இடம் இது. அவங்க ஏற்கனவே ஒரு வாரம் கேம்ப் போயிருந்தாங்களா, அது வந்து விவேகானந்தா ஸ்கூல்லேருந்து நடத்தின கேம்ப் தான் அது. ஸோ ஏக்நாத் சமாதி போயிட்டு அங்கே கொஞ்சம் ஃபோட்டோஸ் வீடியோஸ் எல்லாம் பார்த்துட்டு ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் எடுத்துகிட்டு பிள்ளைங்களை கொஞ்சம் ஃப்ரீயாக விட்டுருந்தாங்க. ஸோ நானும் இந்த இடத்துக்கு போனால் சூப்பராக இருந்துச்சு இடமே. இடம் நல்லா பார்க்க நல்லா இருந்தது. பக்கத்துலேயே கொஞ்சம் தள்ளி பண்ணிங்கன்னா கடற்கரையெல்லாம் இருக்குது, அதையும் நம்ம பார்த்துக்கலாம். அங்கே நின்று ஃபோட்டோஸ் எடுக்கலாம். நல்ல கொஞ்சம் அமைதியான நம்ம பார்க்குற இடம் ஃபுல்லாமே கொஞ்சம் அமைதியான இடமா தான் இருக்கும். பிள்ளைங்களும் கொஞ்ச நேரம் நம்ம டைம் ஸ்பெண்ட், கன்னியாகுமரியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எங்கே போனாலும் டைம் ஸ்பெண்ட் பண்ணால் சூப்பராக இருக்குங்க. நீங்கள் எங்கே போனாலும் டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். அப்புறம் இது ஒரு சாமி இருந்தது. சாமி பாருங்க, நல்லா பெரிய சாமியாக இருந்துச்சு. அதான் நான் கொஞ்சம் வீடியோஸ் எடுத்தேன். அதுக்கப்புறம் ஒரு மரம், கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான ஒரு மரம் பார்த்தேங்க. அது எப்படி இருந்ததுன்னா அந்த வாழை மரமாக அது ஏதோ ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. அதையும் பார்த்தது, அதுவும் நல்லா இருந்துச்சு பார்க்கவே. இதுதான் விவேகானந்தர். பார்க்கவே அழகாக இருக்கு. அவங்கள எல்லாரும் சாமி கும்பிட்டுட்டும் போகிறாங்க. ஸோ நம்ம விவேகானந்தரை பற்றி நம்ம சொல்லவே வேண்டாம். அப்புறம் இதை பார்த்திங்கன்னா அந்த மசூதி கிணத்துல பக்கத்தில் இப்படிலாம் இருந்தது. சரி கொஞ்சம் வீடியோஸ் எடுக்கணுமேனு எடுத்துகிட்டு இருந்தேன். எனக்கு அதை பற்றி அவ்வளோ டீட்டெயில்ஸ் தெரியாதனால தான் நான் எதுவுமே அவ்வளோ சொல்லலை. வித்தபடி பார்த்தீங்கன்னா இந்த இடம் சூப்பரான இடம். நீங்கள் கன்னியாகுமரிக்கு வந்தீங்கன்னா கண்டிப்பாக எல்லா இடத்துக்கும் சுற்றி பாருங்கள். சூப்பராக உங்களுக்கு எல்லாமே பிடிக்கும். ஏன்னா அவ்வளோ இடம் நிறைய இருக்குது. இது வந்து வனத்திருப்பதிம்பாங்க. இந்த வனத்திருப்பதிலேருந்து சூப்பரான பிளேஸ். இங்கே மேலேருந்து பார்த்தா கடற்கரை நல்லா தெரியுங்க. சூரியன் உதயமாகிறது மறையிறது எல்லாமே நல்லா.